இருக்கக்கூடிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அறந்தாங்கி ஆவடாய் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் பாசத்திற்குரிய அண்ணன் உதயம் சண்முகம் அவர்களே, பெருந்தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் சண்முகநாதன் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் நிர்வாகிகளை, வந்திருக்கக்கூடிய மகளிர் அணி நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலே எனது வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொண்டு, எனக்கு முன்னாலே பேசிய அன்பு சகோதரர் அழகாக சொன்னார், எதற்காக நாம் இதற்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் எத்தனையோ கட்சிகள் உருவாகி இருக்கலாம், விமர்சனங்கள் பேசலாம், பொய்யாக கருத்துக்களை உருவாக்கலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் ஒரு அமர நினைக்கின்றேன். இதற்கு முன்னாலே கடந்த ஆட்சியிலே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி புரிந்தார். அவர் காலத்திலும் கொரோனா கொடிய நோய் இருந்தது. அதன் வந்து 2021 முத்தான தளபதி தமிழ் இனத்தின் ஒரே ஆஸ்பத்திரியில் இடம் கிடைக்கவில்லை. அப்பொழுது முதலமைச்சராக பதவியேற்ற நமது தலைவர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு சென்று அங்கே கொரோனாவுக்கு நான் சென்று கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அந்த அனைவரையும் பார்க்க வேண்டும் கூறிய பொழுது அனைவரும் தடுத்தார்கள். ஆக தலைவர் சொன்னார், அங்கே பணியாற்றுகிற டாக்டர் ஒரு மனிதர், ஆக பாதிக்கப்பட்டவர் ஒரு மனிதர், நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றேன், நான் சென்று அவரை பார்க்கவில்லை என்றால் அந்த மருத்துவர்களும் அந்த செவிலியர்களும் அந்த நோயாளியை சரியாக கண்காணிக்கக்கூடிய பயம் ஏற்படும். ஆக நான் சென்று நேரடியாக பார்த்தால் மட்டும்தான் அவருக்கு ஒரு ஆதரவாக என்று தான் முகக்கவசம் அணிந்து அந்த ஆஸ்பத்திரி உள்ளே சென்று ஒவ்வொரு நோயாளியை விசாரித்த பின்புதான் மருத்துவர்களும் செவிலியர்களும் முதலமைச்சரே சென்று பார்க்கின்ற காரணத்தால் நாம் அருகில் இருந்து ஒவ்வொரு நோயாளிகளையும் கண்காணிக்க வேண்டும் என்று கூறி நாம் அதை எதிர்த்து பேசக்கூடிய எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை நீங்களாம் ஒவ்வொரு சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தினம் நீங்க பார்ப்பீங்க டிவியில வெள்ளம் இயற்கை பேரிடை மலமளவுல கொட்டுது. ஆனா களத்துல நிக்கிற யாரு? ஒரு புறம் தலைவர் ஒரு சைடு சுத்திட்டு வராரு, இன்னொரு பக்கம் முதலமைச்சர். ஆனா வீட்டுல கண் தூங்காமல் ஒவ்வொருத்தரையும் கொண்டு எடப்பாடி எங்கேயும் பார்த்திருக்கீங்களா? வந்து அறிக்கை மட்டும் சொல்லிட்டு போயிடுவார், அதுவும் ஒழுங்கா பேச தெரியாது. ஆக அதற்கு முன்னால் இருந்த போதும் இதே மாதிரி கடலூர்ல எல்லாம் வெள்ளம் வந்ததுதான் எடப்பாடியை பார்த்திருக்கோமா? ஆக எதுனா பேசிட்டே போகலாம். ஆனா தமிழ் இனத்தையும் நம்மளையும் காக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் என்றால் நம் தலைவரும் சின்னவர் தான். அவருக்கு எப்போதும் நாம் ஆதரவாக இருக்கும் என்று கூறிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ஒன்றிய பெருந்தலைவர் சண்முகநாதன் அவர்கள் ஒரு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், கடந்த ஒரு வார காலமாக டிவியில நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் மழையிலேயே தெரிகிறாரு நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள். மக்களை காவந்து கொண்டதற்காக இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கும் அவருக்கு பிறந்த நாளை தமிழ்நாடு பொதுமக்கள் அனைவரும் எழுச்சியோடு கொண்டாடி கொண்டுள்ளார்கள். அந்த வேளையில் நமது அறந்தாங்கி தொகுதியில் அறந்தாங்கி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக இந்த பகுதியில் கழகத்தின் மூத்த முன்னோடி ஐயா ராசனார் அவர்களின் இந்த மண்ணில் இந்த நிகழ்ச்சியானது சிறப்பான முறையில் நமது இந்த மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த விழாவில் சிறப்பு பேச்சாளராக இங்கே வருகின்றிருக்கும் சேலம் சுஜாதா அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அறந்தாங்கியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயன் சண்முகம் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் அவர்களே, கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், இங்கே வருகின்றிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அருளம்பி அவர்களே, மேலும் கழகத்துடைய நிர்வாகிகள், தாய்மார்கள், பெரியோர்கள், உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்தவரையில் 52 ஊராட்சியும் தொடர்ந்து திமுகவினுடைய கோட்டையாகவும் தொடர்ந்து ஐயா ராஜனா
இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டியதாக தலைவர் கலைஞர்கள் சென்னை மத்திய சிறையில் இருந்த நேரத்தில் தளபதியார் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அப்போது தலைவர் கலைஞர்கள் எழுதுகிறார், சிறையிலிருந்து எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், தம்பி ஸ்டாலின் ஆண் குழந்தை பிறந்த செய்தி கேட்டு மகிழ்ச்சி, துர்காவுக்கு என் வாழ்த்துக்களை கூறவும், 1962 திருச்சி சிறையில் நான் 6 மாதம் சிறை பெற்ற போது நீ கை குழந்தை, வீட்டிலிருந்து காணவர்களோடு குழந்தையாக இருந்த நீயும் வருவாய். 23 ஆண்டுகளுக்கு பிறகு மிசா கைதியாக சென்னை சிறையில் இருந்த நேரத்தில் தம்பி மாறன் அவர்களுடைய குழந்தையும் தன் தந்தையை பார்க்க சிறைசாலைக்கு காண வந்து கொண்டிருந்தது. உனக்கு பிறந்திருக்கிற என் பேரனும் என்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு வருவான் என்று கருதுகிறேன். தம்பி ஸ்டாலின், இந்த அனுபவங்கள் எவ்வளவு இனிமையானவை பார்த்தா என்று எழுதுகாண்ட சொன்னார். அன்றைக்கு தலைவர் கலைஞர் நாளைய தமிழகத்தை உருவாக்கிவிட்டு சென்றார். அன்றைக்கு குழந்தையில 2 முறை சிறையில் பார்த்தவர்தான் மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின். அப்பொழுதுதான் அதாவது மாவீரன் பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார் என்ற செய்தி பத்திரிகையாளர்கள் கோபாலபுரத்திலே போய் கேட்க போகிறாங்க. என்ன தலைவர் கலைஞர் நினைக்கிறாரு, செத்துட்டார் சொன்னாலும் பிரச்சனை, உயிரோடு இருக்காருன்னு சொல்லி சொன்னாலும் பிரச்சனை. பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, அதாவது பிரபாகரன் இறந்து விட்டார் என்று சொல்கிறார்களே, நீங்க என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டவுடனே தலைவர் கலைஞர்கள் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? போராளிக்கு சாவே கெடாது என்று கிடையாது என்று சொன்னவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அதுபோல் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் ஒரு பைத்தியக்காரன், நம்ம மந்திரி இருக்காரு, நான் அதனால கொஞ்சம் அடக்கி, அதாவது வந்து ஜெயக்குமார் சைக்கோ, அவன் மௌரைய பாரு. அதாவது என்னன்னா அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அதாவது சுசீலா பாவம் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, அந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுல எம்ஜிஆர் பத்தி பேசலாம். ஆனா இவர் என்ன பண்ணா தெரியுமா? அந்த ஜெயக்குமார் சப்ஜெக்டுக்கு வர போய் சுசீலா மைக்க புடுங்கி சுசீலாவை பார்த்து I love you, love you, love you, love you சொன்னேனே, உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தேனே, கண்ணிழ காதல் கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா, I love you, love you, love you, love you சொன்னேனே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தேனே. அப்ப சொன்னுச்சு சுசிலா, அட எடுபட்ட பையல, நானே வயசாய் போச்சு, என்னை போய் லொப்பு லொப்புன்னு அன்னைக்கு பாவம் பாடாத சுசிலா இன்ன வரைக்கும் பாடல. அவன் சொல்றாரு, என்னுடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்று சொன்னால் சாக்லேட் பாய் என்று சொல்கிறார். உடனே பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், சின்ன இடத்துல கேட்கிறார்கள், முன்னாள் அமைச்சர் விஜயகுமார் அவர்கள் உங்களை சாக்லேட் பாய் என்று சொல்கிறாரே என்று கேட்டதற்கு உடனே கலைஞர் போல் பதில் சொன்னவர் எங்களுடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின். அப்படியா, என்னை சாக்லேட் பாய் என்று சொல்றாரா? அவர் பிளே பாய் என்று சொன்னவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். அதாவது 10 ஆண்டு கால எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சியில பாத்தீங்கன்னா நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். ஆனா அன்னைக்கு வந்தாரு, போன நாடாளுமன்ற தேர்தலிலே பிரச்சாரத்திற்கு வந்தார். என்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்தாரா அதிலிருந்து இன்றை வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு ராசியான தலைவர் உதயநிதி ஸ்டாலின் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு தான் மிகவும் சிறப்பாக இன்றைக்கு பெண்களோடு, அதுவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெண்கள் வந்திருக்காங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா சீரியல் ஓடிட்டு இருக்கோம். அதுவும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு சீரியல் வந்து ஈரமான ரோஜாவே இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இன்னொரு சீரியல் வந்து இந்த கார்த்திகை தீபம் சன் டிவியில 10 மணிக்கு சிங்கப்பெண்ணு இல்லையா. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஏதோ நீட்டிட்டு இருந்தாங்க. இப்ப தாய்மார்கள்லாம் ஐயோ அடுத்த நாள் இன்னைக்கு என்ன வரும் அப்படின்னு பாவம் யோசனை பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா அதெல்லாம் வேண்டாம், என்னுடைய நாளைய தலைவனுடைய பிறந்த நாள் விழாவிற்கு நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி ஒரு கட்டுக்கோப்பாக இன்றைக்கு தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், தாய்மார்களே நீங்கள் உள்ளவரை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. பேசிக்கொண்டே போகலாம். அதுவும் சொல்ல போனா ஒரு முறை அப்படிதான் இந்த எடப்பாடி பழனிசாமி ஐயோ ஐயோ அவர்கள் ஒரு அற்புதமான சபாநாயகர் சொன்னார், மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களே, 10 ஆண்டு காலம் நீங்கள் ஆளுங்கட்சி, ஆனால் நீங்கள் அப்போது ஒன்றும் செய்யவில்லையா, எங்களுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு பதில் சொல்லட்டும் என்று சொல்கிறார். உடனே தங்கம் தென்னரசு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவை உறுப்பினர் செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லுகிறார், அவர் தொகுதியிலே அதாவது பொழுதுபோக்கு என்று கேட்கிறார். அண்ணனே அந்த தொகுதியில பொழுதுபோக்கு என்று நச்சுன்னு சொன்னவர் எங்களுடைய அண்ணன் தங்க தென்னரசு. நான் ஏன் சொல்றேன்னா, இப்படி எல்லாம் இருந்துட்டு இன்னைக்கு நாங்க ஒவ்வொரு நாட்களும் தமிழ் சமுதாய மக்களுக்காக இல்லையா, தலைவர் கலைஞர்கள் எப்படி இந்த நாட்டு மக்களுக்காக பணியாற்றினாரோ, தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்வதற்கு நேரம் கிடையாது. இன்றைக்கு தமிழ் மொழி செம்மொழியாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தலைவர் கலைஞர். கள்ளக்குடி பாடத்திலே கலந்து கொண்டு, திருச்சி இருக்கின்ற கள்ளக்குடி பாடத்திலே கலந்து கொண்டு தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர். தமிழே, 2000 ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் கண்ட மொழியே, உன்னை உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரை ஒளியமுள் புதுநிலவே, அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இணைய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலை தேனை பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகத மணியே மாணிக்கச்சோறு என்பதெல்லாம் அழைக்கிறது. ஆனால் தமிழே உன்னை தமிழ் என்று அழைப்பதில் உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லும் இல்லை என்பேன். செந்தமிழை செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுதுகா என்று சொன்னால் அந்த தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்த ஒரு முத்தமிழ் அறிஞர் தலைவர்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் அவங்க ஆட்சியில என்னையா பண்ணீங்க?
அது ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார் பாரு, அடே அப்பா மகா நடிகண்டா பாவி. அவர் என்ன பண்ணிட்டாரு, பேஸ்புக்காரங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஓ பன்னீர்செல்வம் தியானம் இருக்கிறாரா இல்ல தூங்குறாரா, ஜூம் பண்ணுங்கடா அப்படின்றான். இல்ல இல்ல தியானம் இருக்கிறாரு. வெளியில வந்து சொன்னாரு பாரு, அடே அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? பத்திரிகையெல்லாம் கேட்கறாங்க, தியானம் இருந்தீங்களா அப்படின்னு கேட்டா அவர் சொன்னார் பாரு, நான் எங்க அம்மா ஜெயலலிதாவோட ஆவியாக பேசினேன் அப்படின்ட்டாரு. நாங்க பயந்துட்டோம். ஓ செத்த இடத்துல போய் தியானம் இருந்தா பேசலாமான்ட்டு நான் என்ன பண்ணேன், எங்க அப்பா செத்து 10 வருஷம் ஆச்சு. போறேன் எங்க ஊருக்கு, சேலத்துக்கு போற பக்கத்துல தம்மம்பட்டின்னு ஒரு ஊர், இங்கதான் போயிட்டு நானும் 10 மணி வரைக்கும் தியானம் இருக்கிறேன். அப்பாவும் வரல, ஒண்ணும் வரல, லக்க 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 லக்கன்னு பேய் தான் வருது. எவ்வளவு ஒரு பொய்ய பேசுறாங்க. இப்படிதாங்க இருந்துச்சு ஆட்சி. நான் கேட்கிறேன், ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்க அம்மா உங்ககிட்ட பேசினாங்களா? எங்க காமிங்க ரெக்கார்டு. அன்பு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களை தான் தினமும் நினைத்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்காக தான் நான் காத்திருக்கிறேன், வாருங்கள் என்று சொன்னாரா. வித்தாரகளை விரவுக்கு போனாலும் கத்தால முழு கொத்தோட குத்துமானா அப்படி இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லாத திட்டத்தை கூட செய்யறாரு. அதுதான் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அன்பு தாய்மார்களே, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஒரு அற்புதமான திட்டம் தாய்மார்களே. குழந்தையை தொட்டிலிலே போட்டுவிட்டு கலை பறிக்கிறார். அந்த குழந்தை அழுகிறது. ஓடோடி அந்த தாய் அந்த குழந்தையை தூக்கி பாலூட்டி தாளாட்டி, கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ, ஆயிரம் பிச்சி பூக்கள் அருமரும்ப வளர்ந்தாலும் உன்னோட பாசம் மட்டும் எப்போதும் முடியாது, கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ என்று பாலூட்டி தாளாட்டி அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுவான். ஆனால் அதை நினைத்து இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் தாயாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். ஏன் தெரியுமா? சிற்றுண்டி திட்டம், இது சொல்லாத திட்டம். மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வுக்கு செல்லுகிறார். ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர், ஒரு 5 வயது 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் அப்படியே மயங்கி விழுறான். தண்ணி தெளிச்சு உடனே அந்த பையன்கிட்ட தளபதி தான் எளிமையா இருப்பாரு, கேட்கிறாரு. அப்ப சொன்னான் அந்த தம்பி, எப்பா ஏப்பா மயங்கி விழுந்த? அப்ப கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னான், ஐயா எங்க அப்பா அம்மா கழனி வேலைக்கு போவாங்க ஐயா, அதனால நான் காலையில் நீராரம் தண்ணி குடிச்சிட்டு வந்தையா, அதாயா மயக்கு வருது. அப்பொழுது நினைக்கிறான் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டிலே எந்த குழந்தையும் மயக்கம் வரக்கூடாது என்று சொல்லி இந்தியாவிலே முதன் முதலாக சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின்.
சொல்லிட்டே போகலாம். சாதனை என்ன செய்யல, அது மாத்திரம் கிடையாது. புதுமை பெண் திட்டம் அது மாத்திரம் கிடையாது அன்பு தாய்மார்களே. அதாவது மக்களை தேடி மருத்துவம் இல்லையா? முன்பெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில அதாவது நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனா கூட 3 ரூபா 50 பைசா கொடுத்து தான் பார்க்கணும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இது சுப்பிரமணியபுரமா கமோன்ற வருவாரு. அம்மா உனக்கு உடம்பு சரியில்லையா, இந்த மாத்திரை போட்டுக்க. ஐயா மீனாட்சி சுந்தரம் உனக்கு உடம்பு சரியில்லையா, இந்த மாத்திரை போட்டுக்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஆகையால் தானே தொடர்ந்து மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை அதாவது குறை சொல்லி வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், வாக்காள பெருங்குடி மக்களே உங்களை மாத்திரம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து உங்களுக்காக குரல் கொடுக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் உங்களுக்காக போராடும். ஆக நீங்கள் வருகின்ற, எனக்கு நிறைய நேரம் பேச வேண்டும் என்றுதான் ஆசை. மாண்புமிகு அமைச்சர் இன்னும் பல கருத்துக்களை எல்லாம் சொல்ல வேண்டும். உங்களை விட்டு பிரிவதற்கு என்னுடைய மனமில்லை. ஆக உங்களுடைய அதாவது இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒவ்வொரு காலின் பொற்பாதம் தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். திமுக தான் ஸ்ட்ராங்கா இருக்கு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உயர்ந்த மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தை வாக்கு தாருங்கள் என்று சொல்லி அன்பு தாய்மார்களே உங்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட இயக்க சித்தாந்தங்களை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மேடைகளிலும் மிக சிறப்பாக எடுத்துரைக்கின்ற கழகத்துடைய பிரச்சார மாநில பிரச்சாரக்குரிய அருமை சகோதரர் எல் குமார் என்ற துரைக்கண் அவர்களே, இரா ஆனந்த் அவர்களே, வீரையா அவர்களே மற்றும் அருமை சகோதரர்கள் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் குலசை அருள் நம்பி அவர்களே, சுப்பிரமணியபுரம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் 989 அந்த திட்டத்தை தருகின்ற பொழுது 13 லட்சம் விவசாயிகள் பயனடைந்தோம். இன்றைக்கு 26 லட்சம் விவசாயிகள் இன்றைக்கு எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இதன் மூலமாக நாம் என்ன சாதித்திருக்கிறோம் என்றால், இந்தியாவில் உணவு தானிய உற்பத்தியில் முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற இலக்கை நாம் இன்றைக்கு அடைந்திருக்கிறோம் என்றால் அதற்கு தலைவர் தந்த இலவச மின்சாரம்.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சொன்னார்கள் எல்லோரும், அதிமுக ஆட்சி காலத்தில் இலவச மின்சாரம் விண்ணப்பித்தவர்களுக்கு யாருக்கும் அதற்கான மனுவை திருப்பி பார்க்க என்ன சொன்னாங்க? தக்கல் முறையில 10 HP வேணும்னா 3 லட்சம் நாம பணம் கட்டணும், அதே மாதிரி 12 லட்சம்னா 3 லட்சம் பணம் கட்டணும். இப்படி யாருக்காவது முடியுமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆட்சி அதிமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு தலைவர் முதலமைச்சரானால் இன்றைக்கு இந்த 3.5 ஆண்டு காலத்தில் 1,69,000 விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை தந்தவர் நம் தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நிறைய பேர் ஈழத்தமிழர்களை பற்றி பேசுகிறார்கள், அவர்களுக்கான உரிமைகளை பற்றி பேசுகிறார்கள். தமிழ்நாட்டில் 129 இடங்களில் ஆங்காங்கே இருக்கின்ற முகாம்களில் இருக்கின்ற அந்த ஈழத்தமிழர்களை பற்றி யாரும் யோசிக்காத சூழ்நிலை. நம் முதலமைச்சர் தான் கருணை உள்ளத்தோடு ஒரு நாள் சட்டமன்றத்தில் 110 விதிகள் அறிவிக்கிறார். அவர்கள் வசிக்கின்ற வீடு பார்த்தீங்கன்னா அந்த மிக மிக மோசமான தரமற்ற வீடுகளில், புயலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் தான் வசிக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்காக இன்றைக்கு நம் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வீட்டுக்கு 5,20,000 ரூபாயை வீடு கட்டுகின்ற திட்டத்தை நிறைவேற்றி தந்தவர் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர். தமிழர்கள் எங்கே சென்றால் அவர்கள் நம் தொப்புள்குடி உறவுகள் என்ற அடிப்படையில் இலங்கை தமிழர் வருவார் இல்லம் என்று சொன்னவர் நம் தலைவர் தளபதி அவர்கள். ஒவ்வொரு திட்டத்திலும் அவருடைய மனிதநேயம் நீங்கா இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி கடந்த காலத்தில் அதிமுக முதலமைச்சர், அவர் முதலமைச்சராக இருக்கிறப்போ பாதுகாக்கிறேன் என்று அவர்களுக்கு உதவித்தொகை அதிக கொடுத்து அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் அத்தனையும் இன்றைக்கு பெற்றுத் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இன்றைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் நமது இளம் தலைவர் அவர்கள் இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இன்றைக்கு இந்தியாவினுடைய விளையாட்டு தலைவராக தமிழ்நாட்டை மாற்றுகின்ற வகையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடியவர். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வடசென்னை பகுதிக்கு செல்கிறார். அங்கே நமது சுதர்சன எம்எல்ஏ நமது மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர்களோடு பட்டா கொடுப்பதற்கு, பட்டா இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு பட்டா கொடுப்பதற்காக அங்கே செல்கிறார். அங்கே 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு பட்டா வழங்குகிறார்கள். அவர்கள் அந்த விழாவில் அங்கே பட்டாவை பெற்றவர்கள். ஏனென்றால் நாம் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் வீடு அவசியம். அந்த வீட்டுக்கான பட்டா இருந்தால்தான் அரசுடைய திட்டங்களை பெற முடியும். அந்த வீடு மட்டும்தான் நமக்கு சொந்தம் என்கின்ற நிலையில் அந்த அவர்கள் அத்தனை பேரும் நமது இளந்தலைவர் அவர்களை கருணையோடு பாராட்டுகிறார்கள். இந்த நிலையை பார்த்த நம் இளந்தலைவர் அவர்கள் ஏன் வடசென்னைக்கு மட்டுமா, தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல லட்சம் ஏழை மக்களுக்கு அந்த பட்டாக்களை வழங்குவதற்கான திட்டங்களை இன்றைக்கு வகுத்துக் கொடுத்தவர் தான் நமது இளந்தலைவர் அவர்கள். அந்த அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பட்டா இல்லாத பல ஏழை குடும்பங்களுக்கு பட்டா இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் வருகின்ற பொழுதோ துணை முதலமைச்சர் வருகின்ற பொழுதோ அவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நான் மேடையில் இருக்கப்போ ஒரு 4-5 பேர் இங்கே வந்து என்னிடத்திலே மனு கொடுத்தார்கள் பட்டா வேண்டும் என்று. ஒருவருக்கு வந்து நான் 40 வருடமாக குடியிருக்கிறேன், எனக்கு மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவையும் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஊர்ல அந்த பிரச்சனை இல்லை, பட்டா இல்லைங்கிற பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இந்த ஊராட்சியை, இந்த ஊராட்சி ஒன்றியத்தை, இந்த பகுதியை கட்டமைத்தவர் மரியாதைக்குரிய ஐயா அறந்தாங்கி ராஜன் அவர்கள். இங்க இருக்கின்ற மக்களுக்கு அத்தனை பேருக்கும் யாராருக்கு பட்டா கிடையாது, யாராருக்கு வீடு இல்லை என்று 30 ஆண்டுகளுக்கு முன்பே உங்களையே நேரடியாக வந்து சந்தித்து இவர்களுக்கு பட்டா இல்லை, இவர்களுக்கு இடம் கொடுத்து ஆங்காங்கே பட்டா பெற்று தந்து குடியிருப்புகளை உருவாக்கி தந்தவர் மண்ணின் மைந்தர் ஐயா அறந்தாங்கி ராஜன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி இந்த ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் பகுத்தறி பகலவன் தந்தை பெரியாருடைய சிலை இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. பேரறிஞர் தந்தை அண்ணாவுடைய சிலை அவரால் இன்றைக்கு கம்பீரமாக காட்சி தருகிறது. அருகிலே கலைஞருடைய அந்த நுழைவு வளைவு கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், இதுதான் அண்ணா முதல் அண்ணா அறிவாலயத்தை சுப்பிரமணியபுரம் மண்ணில் உருவாக்கி தந்தவர் தான் ஐயா அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணில் தான் நாம் பேசுகிறோம். இது முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தங்கள், திராவிட சிந்தனை உள்ள ரத்தம் பாய்ந்த மண்ணில் நீங்கள் அனைவரும் கூடியிருக்கிறீர்கள். கண்டிப்பாக எந்த தேர்தலில் நம்ம ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் எப்பொழுதும் வாக்குப்பெட்டிகள் பார்க்கின்ற பொழுது அதிகமான வாக்குகளை பெறுகின்ற மண்ணாக ஒரு மிகச்சிறந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக விளங்கக்கூடிய மண் தான் இந்த சுப்பிரமணியபுரம் மண். அந்த மண்ணில் தான் இன்றைக்கு ஐயாவுடைய வழிகாட்டுதல் நமது ஒன்றிய செயலாளர் மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது எதிர்காலத்தில் 2026 வெற்றி பெறுவோம். அது வெற்றிக்கான முதல் கூட்டமாக நான் இதை பார்க்கிறேன். இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை பல கடந்த ஆட்சி காலத்தில் நான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் போய் கேட்பேன், மனுவெல்லாம் கொடுப்பாங்க, ஓஏபி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. கொண்டு போய் மனு கொடுத்தா சட்டமன்ற உறுப்பினர் நான் சந்திப்பது மாவட்ட ஆட்சித்தலைவர் கடந்த எடப்பாடி ஆட்சி காலம். அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒருத்தருக்கு கூட அந்த முதியோர் உதவித்தொகை கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை, வேற என்ன சார் வழி? இப்ப முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்க யாராவது இறந்து போயிட்டா அந்த அடிப்படையில் யாராவது சீனியாரிட்டி அடிப்படையில் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னது ஆட்சி கடந்த அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி என்பதை மறந்துடாது.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக உங்களுடைய பேராதரவை பெற்று உங்களால் தேர்வு செய்யப்பட்ட நமது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற இந்த கடந்த ஆண்டு செப்டம்பர் 15 அன்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற 1,17,00,000 குடும்ப தலைவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டத்தை நிறைவேற்றி தந்தவர் தான் நம் முதலமைச்சர் அவர்கள். யார் ரெண்டு ஆட்சிக்கும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமிக்கும் நம்ம தலைவருடைய ஆட்சிக்கும் வேறுபாட்டை பார்த்தால் ஒருத்தருக்கு கூட ஒரு 1000 ரூபாய் கொடுக்க வழி இல்லை என்று சொன்ன ஆட்சி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி. நான் அப்படிப்பட்ட ஆட்சி அல்ல, இது சமூக நீதி ஆட்சி, ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி. குடும்ப தலைவிகள் அத்தனை பேரும் அவர்கள் நாள்தோறும் உழைக்கின்ற உழைப்பினை அங்கீகரிக்கின்ற வகையில் உதவி தொகை அல்ல, கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் நம்ம முதலமைச்சர். ஆக இந்த திட்டங்கள் தொடர வேண்டும். இன்னும் பல திட்டங்கள், புதிய புதிய திட்டங்கள், இந்த வளர்ச்சிக்கான திட்டங்களை கொண்டு வர வேண்டும். ஆக ஆட்சியினுடைய தொடக்கம் நமக்கு மிக மிக முக்கியம். சமூக நீதியை பாதுகாக்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஒட்டுமொத்த இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பாஜகவிற்கு எந்த இடத்திலும் நாம் இடம் கொடுக்காமல், கடந்த 10 ஆண்டு கால ஊழல் ஆட்சிக்கு இடம் கொடுக்காமல் தொடர்ந்து தமிழகத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி தான் ஆள வேண்டும் என்ற உறுதியோடு இந்த பிறந்த நாள் விழாவில் நீங்கள் அத்தனை பேரும் உறுதியேற்க வேண்டும். இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தலைவர் தொடர்கின்ற ஆட்சியை, நல்லாட்சியை நோக்கி நாம் பயணிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாரும் எந்திரிக்க வேணாம். அவங்க சேர்ல உட்காந்துங்க. இங்க இருக்கிறதுக்கு நலத்திட்ட உதவி உங்க தேடி வரும். தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேணாம். ஒரு 10 பேருக்கு மட்டும் அமைச்சர் கொடுத்துட்டு போவாங்க. பொறுமையா இருங்க.